ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் வருடம் இந்திய ராணுவம் ரஷ்யா கிட்ட இருந்து இந்த போர் விமானத்தை வாங்கியிருக்காங்க. இந்த போர் விமானம் இந்திய கடற்படையில எதிரி நாட்டு நீர்மூழ்கி கப்பல் அத்துமீறி இந்திய எல்லைக்குள்ள வந்தா அதை கண்டுபிடிச்சு தாக்கி அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை இந்த போர் விமானம் இந்திய கடற்படையில பயன்படுத்தியிருக்காங்க. Hi hello, welcome back to Dixon vlogs. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த போர் விமானத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஆந்திர பிரதேஷ் மாநிலம் visakhapatnam கடற்கரைக்கு வரணும். இந்த போர் விமானத்துக்குன்னே தனியா ஒரு aircraft museum வச்சிருக்காங்க. வெறும் நூறு ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா இரவு எட்டு மணி வரை இந்த போர் விமானத்தை அழகா சுத்தி பார்க்கலாம். இந்த மியூசியத்துக்குள்ள போனதும் இந்த போர் விமானத்தை நேரடியா பார்க்க முடியாது. முதல்ல ஹெரிட்டேஜ் ரூம்னு ஒண்ணு இருக்கும். அதுக்குள்ள போனீங்க அப்படின்னா இந்த விமானத்தை உருவாக்குனவர், இந்த விமானத்துல இருந்த கருப்பு பெட்டி, விமானம் பற்றிய தகவல்கள், விமானிகள் பற்றிய தகவல்கள், இந்த போர் விமானத்தில் பயன்படுத்திய ஏவுகணைகள், வெடிகுண்டுகள், முக்கியமா என்ஜின், இறக்கையில இருக்கிற என்ஜின்னு எல்லாமே முழு தகவலோட அழகா வச்சிருப்பாங்க. நம்மளே பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்ப நாம இந்த விமானத்தை போய் பார்க்க போறோம். நீங்க பக்கத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மிரண்டு போயிருவீங்க. ஒரு இறக்கையோட நீளம் மட்டும் எண்பது அடி. தரைமட்டத்திலிருந்து இந்த விமானத்தோட உயரம் பாத்தீங்கன்னா நாற்பது அடி. இந்த டயர் பக்கத்துல போய் நான் நின்னேன், கிட்டத்தட்ட என் அளவு இந்த டயர் மட்டும் இருக்குன்னா அதோட சைஸ், அதோட பிரம்மாண்டத்தை நீங்க நினைச்சு பாருங்க. இந்த விமானத்துக்குள்ள போனீங்க அப்படின்னா டிராவல் பேக் அடுக்கி வச்சிருக்க மாதிரி பாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. இந்த விமானத்துக்குள்ள எட்டு ஏவுகணைகளும் இருநூத்தி ஐம்பது பாம்களும் முழுக்க முழுக்க பாம்களும் ஏவுகணை வைக்கக்கூடிய செட்டப் தாங்க பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த விமானத்தோட முன்பகுதியில இருபத்தி மூணு எம்எம்ல ரெண்டு பீரங்கிகளும், பின்புறம் பன்னிரெண்டு துப்பாக்கி முனைகளும், முக்கியமா அடிப்பகுதி முழுக்க துப்பாக்கி முனைகளாம் இருக்குதான். கிட்டத்தட்ட ஆறு விமானிகள் துணை விமானி உட்பட இந்த விமானத்தை இயக்கியிருக்காங்க. இந்த போர் விமானத்தை நம்முடைய மாணவ மாணவிகள் பார்த்தா கண்டிப்பா அவங்களுக்கு இந்தியா ஏர்ஃபோர்ஸ்ல சேரணும்னு ஆசை வரும். அவ்வளவு அறிவு சார்ந்த, அனுபவம் சார்ந்த, ரசனை சார்ந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த போர் விமானத்துல இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.